லைவ் கேமரா போடுவோம், நீ விசுவாசமா நினைக்கக்கூடிய உன்னுடைய சேனல்ஸ் பத்திரிகையாளர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வா, அவங்க முன்னாடியே டிபேட் நடத்துவோம், போராடி நீ ஜெயிச்சிரு. போராடலாம் வேணாம், 4 டிபேட்டுக்கு நறுக்குன்னு கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லிரு. நீ எங்களை ஆளுவதற்கு தகுதி இருக்குன்றத கூட நாங்க நினைக்கலாம். எங்களோடு அரசியல் பேசுவதற்கே தகுதி இல்லை. தகுதிங்கிறது வந்து ஏதோ நம்மளுக்கு ஏதோ மேல இருந்து வந்தது அதெல்லாம் கிடையாது. உன்னை போலவே சக மனுஷனா தான் நானும் பிறந்திருக்கிறேன், வளர்ந்திருக்கிறேன், எல்லாம் பண்ணியிருக்கிறேன். இன்னும் சொல்ல போனா உன்னை விட ஒரு படி கீழ இருந்து தான் நான் மேல வந்திருக்கிறேன். என்னுடைய அரசியல் புரிதலும் என்னுடைய சமூக பார்வையும் என்னுடைய நட்பு வட்டமும் என்னுடைய அரசியல் சித்தாந்த தெளிவும் மக்களுக்குள்ளதாக இருக்கிறது. மக்களை ஐக்கியப்படுத்துவது, மக்களை ஓரணியில் திரட்டுவது, அவர்களுக்கான விடுதலை குறித்து பேசுவது இருக்கு. மாறா ஒன்ன மாதிரி ஒருத்தன் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சுட்டு உன் சொத்தை காப்பாத்துறதுக்காக பேசுற அரசியல் அல்ல. நீ தோக்குறதும் ஜெயிக்கிறதும் அவர் சம்பாரிச்சு வச்சிருக்கிற காசு, அதை காப்பாத்துறதா வேணாமாங்கிறதுல வர்ற பிரச்சனை. இத்தனை நாட்களா அரசியல் பேசாத ஒரு தற்குறி திடீர்னு நெய்வேலியில ரெய்டு வந்ததுக்கு பிறகு பேசுதுன்னா வாட என்னன்றதை கண்டுபிடிப்போமா மாட்டோமா? இது என்ன பீகாரா? இது என்ன உத்தரப்பிரதேசமா? தமிழ்நாடு மாப்ள உன்னைய மாதிரி நூத்துக்கணக்கான அப்பன் தாத்தனெல்லாம் பார்த்துட்டு வந்து நின்னுகிட்டு இருக்கோம். அரசியல் புரிதலும் அரசியல் பண்பும் அரசியல் சூழலும் அரசியல் தெளிவும் இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரிடமும் இருக்கிறது. அதுக்கு தான் என்ன பண்றான், நேரடியா RSS சொன்னா இங்க ஏமாத்த முடியாதுன்ட்டு பெரியார தூக்கிட்டு வந்துடுறது. இங்க இருக்கக்கூடிய தோழர்கள்லயே பலருக்கும் நினைப்பு இருக்கலாம், என்னதான் இருந்தாலும் அதிமுக மாதிரி ஒரு திராவிட கட்சி, அதுவே திராவிட கட்சின்னு அதுவே நம்பாது, ஆனா நம்ம ஆளுங்க தான் நம்புறோம், ரைட்டு, அது ஒரு பக்கம். அந்த கட்சி அழியிற இடத்துல நம்ம தற்கொலை இருந்தா நல்லது தானே அப்படின்னு நினைக்கக்கூடிய கூட்டம் இருக்குல்ல. நீங்க எல்லாம் வாழ்க்கையில எம்ஜிஆர் ஆட்சியை பார்த்ததில்ல, புத்தகமா தான் படிச்சிருந்திருப்பீங்க. அப்படி ஒரு 2-3 புத்தகங்கள் கூட ரெஃபர் பண்றேன். மிக கொடூரமான மோசமான டெல்லி ஆதிக்கத்துக்கு கீழே நின்று வேலை பார்க்கக்கூடிய வேலையெல்லாம் அப்ப இருந்த புரட்சி தலைவர் செஞ்சுட்டு போயிருக்கிறாரு. அதனுடைய மிச்ச சொச்சத்தை பூராத்தையும் விஜயை வச்சு கைப்பற்றிடலாம்ன்ற நினப்புல டெல்லி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அரசியல் முகம் சாயப்பட்ட அந்த சாயம் பூசின முகம் போதும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெருங்கூட்டத்தை ஏமாற்றுவதற்கு. எம்ஜிஆரை வச்சு எப்படி அண்ணா அப்படிங்கிற பேர்ல நம்ம டிராப் பண்ணி உள்ள இறக்கணுமோ அதே போல ஒரு படி எக்ஸ்ட்ரா ஒரு கரண்டி பெரியார், ஒரு கரண்டி அம்பேத்கர், தேவையான அளவு அஞ்சலை அம்மாள், தேவையான அளவு காமராஜர், சிறிதளவு இன்னொருத்தவங்க யாருங்க அது வேலுநாச்சியாரா, வேலு நாச்சியார், இப்படி எல்லாம் சேர்த்து போட்டு நம்ம சமைச்சோம்னா விஜய் என்கிற அருமருந்தை நம்ம படைச்சிடலாம்னு நினைக்கிறான். அது வந்து அதை வந்து எட்டி உதைக்கிற உதையில நம்ம ஏரியாவில சுத்தி இருக்கிற நாய் கூட அதை சாப்பிடக்கூடாது, யாருமே அதை சாப்பிடக்கூடாதுங்கிற நெருக்கடியையும் ஒரு தெளிவோடும் இந்த தமிழ் மக்கள் அந்த அரசியல் கட்சி குறித்து புரிதலுக்கு உள்ளாகணுங்கிறதுனாலதான் இப்பையில இருந்தே பேசுறோம். இல்லாட்டி ஒரு 10 வருஷம் கழிச்சு இதே மாதிரி ஒரு மேடையை போட்டுட்டு இந்த தமிழக வெற்றி கழகம் என்கிற ஒரு கட்சி அந்த ரேஞ்சே அதுக்கு கொடுக்க கூடாது. நீ உன் வாழ்க்கையில சந்திக்கிற முதல் தேர்தலும் இதுதான், கடைசி தேர்தலும் இதுதான்.
ஏன்னா தேர்தல் அரசியலும் மக்களை வெல்லுவதும் மக்கள் கிட்ட வாக்கு கேட்பதும் மேலிருந்து வருவதும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. இதுக்கு ஒரு வியாக்கியானம் வேற. ஒரு உதயநிதி ஸ்டாலின் படத்துல நடிச்சிட்டு வந்தவர், சரி ரைட்டு, படத்துல நடிச்சிட்டு வந்தாரு. இன்னைக்கு சனாதனத்தை ஒழிப்போம்னு மேடை போட்டு பேசிட்டாரு. சவால் விடுறேன், ஒரே ஒரு மேடை போட்டு சனாதனம்னா என்னன்னு பேசிவிடு. நீ பேசு, நீ பேச. சனாதனத்தை ஒழிப்பதெல்லாம் வேணாம், சனாதனம் நம்மளை எப்படியெல்லாம் கடந்த காலங்களில் அடிமைப்படுத்தி இருந்ததுன்னு பேசுறேன். உனக்கு தெம்பு இருந்தா, தில்லு இருந்தா, திராணி இருந்தா செய்யு. அனைவரும் சமம் அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்டே யாரும் கோச்சுக்குருவாங்களோன்னு பகவத்கீதையை கையில வாங்கின தற்குறி. உனக்கு இங்க இருக்கக்கூடிய சமூக சூழலையே புரிந்து கொள்ள முடியாது. நல்லா பட்டை அடிச்சுக்கிட்டு ருத்ராட்ச கொட்டையை போட்டுக்கிட்டு திராவிடர் கழக மீட்டிங்ல வந்து உட்காரக்கூடிய பல தாத்தாக்கள்ல என் தாத்தாவும் ஒரு ஆளு. எங்க கூட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா தாத்தாவும் அப்படி வந்து உட்கார்ந்தாளுங்க. நீ எங்க கிட்ட வந்து பகுத்தறிவு பத்தி பேசக்கூடிய பெரியாரை நான் பாடம் எடுக்கிறேன். உனக்கே பெரியார் யாருன்னு கட்சி ஆரம்பிக்கிற அன்னைக்கு தான் தெரியும்.